தொடர் மழை காரணமாக சென்னை மாநகரின் பல்வேறு பகுதிகளிலும் தண்ணீர் தேங்கியிருக்கிறது. இதுகுறித்து மக்களின் கருத்துக்களை தற்போது பார்க்கலாம்.
ஆமாங்க, நேற்று காலையிலேருந்தே தண்ணி அதிகமாக இருந்தது. நேற்றுக்கு ஆரம்பிச்சுது, அதுக்கப்புறம் பார்த்தா வீட்டுக்குள்ளேயும் ஃபுல்லாக வர ஆரம்பிச்சிருச்சுங்க. இது வருஷா வருஷம் இப்படி தான் இருக்குது. இது எதுவும் சரி பண்ண மாட்றாங்க. ஏதாவது பண்ணணும். அது எந்த கவர்மெண்ட் வந்தாலும் சரி பண்ண மாட்றாங்க. இது என்னதான் சொல்யூஷன் தெரில.
மழை இல்லைன்னா சித்திரை வைகாசி வெயில்ல வந்து எங்களுக்கு குடிக்க தண்ணி ரொம்ப கஷ்டமா இருக்கும். நாங்க குழா அடிச்சு தான் தண்ணி ப- பழங்குறோம். குடிக்க மட்டும்தான் கேன் தண்ணி பிடிச்சி விடுவோம். அப்புறம் எல்லாம் எங்களுக்கு இந்த தண்ணி தான். அதனால இந்த மழை வந்து நம்ம இயற்கை வராதுன்னு சொல்ல முடியாது. இது சந்தோஷம் தான். இந்த வருஷம் கொஞ்சம் கம்மி. ஏன்னா நாங்க ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டோம் இந்த மழையால. ஆமா, போன வாட்டி மழை வரும்போது இந்த வட்டம் இந்த தண்ணி இல்லை. ஆனா எங்க வீட்டாண்ட எவ்வளவோ கொஞ்சம் தண்ணி காவை சுத்தம் பண்ணதுனால எங்களுக்கு மழை தண்ணி ரொம்ப இல்லாம இருக்குது.
ஆமா, போன வாட்டில இது வரைக்கும் ஃபுல்லாவே ஆயிடுச்சு. ஆமா, இப்போ போன வாட்டி இங்கே கட்டிருந்த சாமி படம் இப்போ ஹைட்டு தூக்கி கட்டிருக்கேன். மறுபடியும் தண்ணி ஏறிடும். எல்லாம் அப்படியே மெதிக்கின்னு கிடக்கும். அடுத்தடுத்து வாங்கணும். இதெல்லாம் ரெண்டாவது வாங்கின பொருளுங்க. இந்த நாலஞ்சு தண்ணிக்கு அப்படியே போயிடுச்சு. இப்போ ரெண்டாவது பொருள் வாங்குனதெல்லாம்.
வீட்டுக்குள்ளெல்லாம் தண்ணி வந்துச்சு, வெளியெல்லாம் வர முடியல. தண்ணி பாம்பு பூச்சியெல்லாம் வருது வீட்டில். பயமாக தான் இருக்கு வீட்டுக்குள்ளே இருக்கிறதுக்கு. வந்து பார்க்கல, எந்த ஒரு இதுவும் வந்து கேட்கல, எதுவும் பண்ணல. நாங்களே தான் எதனா பால் வேணும், எதனா மளிகை சாமான் வேணும்னா நாங்கள் தான் வீட்டில் இருக்கிற ஆம்பளைங்க போய் வாங்கிட்டு வராங்க.
தொடர்ந்து ஒரு நிமிட செய்திகளை பார்க்கலாம். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான கலைஞர் எழுதுகோல் விருதை தினத்தந்தி நாளிதழின் நிர்வாக ஆசிரியர் சுகுமாருக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வழங்கினார். இதழியல் துறை மூலம் சமூக மேம்பாட்டிற்காகவும் விளிம்பு நிலை மக்களின் மேம்பாட்டிற்காகவும் பங்காற்றியவர்களுக்கு தமிழ் வளர்ச்சி மற்றும் செய்தித்துறை சார்பாக ஒவ்வொரு ஆண்டும் கலைஞர் எழுதுகோள் விருது வழங்கப்பட்டு வருகிறது. அந்த வகையில் ஐம்பது ஆண்டுகளாக இதழியல் துறையில் பணியாற்றிய தினத்தந்தி நாளிதழின் நிர்வாக ஆசிரியர் சுகுமாருக்கு கலைஞர் எழுதுகோள் விருதினை முதலமைச்சர் ஸ்டாலின் வழங்கினார். தலைமைச் செயலகத்தில் நடந்த நிகழ்ச்சியில் விருதுடன் ஐந்து லட்சம் ரூபாய் பணப்பரிசும் பாராட்டு சான்றிதழும் வழங்கப்பட்டன. இதேபோல் எழுதுபொருள் மற்றும் அச்சுத்துறையில் பணிபுரியும் பணியாளர்களுக்காக சென்னை தண்டையார்பேட்டை காமராஜர் நகரில் கட்டப்பட்டுள்ள குடியிருப்பை முதலமைச்சர் ஸ்டாலின் திறந்து வைத்தார்.
காமராஜர் நகரில் ரூபாய் முப்பத்தி ஒன்பது புள்ளி மூன்று பூஜ்ஜியம் கோடி மதிப்பில் எழுபத்தி ஒன்பதாயிரம் சதுர அடி பரப்பளவில் இக்கட்டடம் அமைக்கப்பட்டுள்ளது. இக்கட்டடத்தில் ஒவ்வொரு குடியிருப்பிலும் நானூற்றி ஐந்து சதுர அடி பரப்பளவில் பல்நோக்கு அறை, சமையலறை, குளியல் அறையுடன் கூடிய ஒரு படுக்கை அறை ஆகிய உள் அமைப்புகளுடன் ஒரு தளத்திற்கு பதினாறு குடியிருப்புகள் வீதம் ஆறு தளங்களை.
முப்பத்தொன்பது கோடியே முப்பது லட்சம் ரூபாய் செலவில் நவீன வசதிகளுடன் கூடிய தொன்னூற்று ஆறு குடியிருப்புகளுடன் இந்த தமிழ்நாடு அரசு அச்சக பணியாளர் குடியிருப்பு கட்டப்பட்டிருப்பது குறிப்பிடத்தக்கது.
பழைய அடிமை புதிய அடிமை என எத்தனை அடிமைகள் கிடைத்தாலும் தமிழ்நாட்டை தொட்டு பார்க்க முடியாது என உதயநிதி ஸ்டாலின் விமர்சித்துள்ளார். சென்னை வேப்பேரியில் உள்ள பெரியார் திடலில் திராவிடர் கழகத்தின் தலைவர் கி வீரமணியின் தொன்னூற்று மூன்றாவது பிறந்தநாள் வாழ்த்து நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் பங்கேற்று உரையாற்றிய துணை முதலமைச்சர் உதயநிதி, பெரியாரின் கொள்கை பாதையில்தான் திமுக எப்போதும் செல்லும் என்றும் அதை யாராலும் நிச்சயம் மாற்ற முடியாது என்றும் கூறினார்.
இன்றைக்கு நம்முடைய முதலமைச்சர் அவர்களை மட்டுமல்ல, என்னையும் சில நேரங்களில் நிறைய பாசிச பாம்புகள் சீண்டு கொண்டு இன்றைக்கும் இருக்கின்றது.
ஆகவே எங்களுக்கும் பெரியார் திடலோட மூலிகை கண்டிப்பாக தேவைப்படும்.
இன்றைய அரசியல் சூழலில் திராவிட இயக்கத்திற்கு போட்டியே இல்லை என்றும் உதயநிதி தெரிவித்தார்.
தமிழ்நாட்டில் அவங்களுக்கு பழைய அடிமைகள், புதிய அடிமைகள்னு எத்தனை அடிமைகள் வேணா கிடைச்சிக்கிட்டே இருக்கலாம். ஆனா சுயமரியாதை உணர்வுள்ள கோடான கோடி பெரியாருடைய கருப்பு சட்டை பட்டாளமும் கலைஞருடைய உடன்பிறப்புகளும் இருக்க வரைக்கும் தமிழ்நாட்டை அவர்களால் தொட்டு கூட பார்க்க முடியாது.
பெரியாரின் கொள்கைகளை ஜென்சி கிட்ஸ் ஏற்க தொடங்கிவிட்டதாகவும் துணை முதலமைச்சர் உதயநிதி தெரிவித்துள்ளார்.
சென்னை நுங்கம்பாக்கத்தில் மழைநீர் தேங்கி நிற்பதால் மக்கள் அவதியடைந்திருக்கிறார்கள். இதுகுறித்த கூடுதல் தகவல்களை செய்தியாளர் செந்தில் ராஜாவிடம் கேட்கலாம். செந்தில் ராஜா, இப்போ இந்த மழைநீர் வடிய வைக்கக்கூடிய பணிகள்ல மாநகராட்சி ஊழியர்கள் ஈடுபடலையா? பாதிப்பு என்ன, விவரம் என்ன?
காயத்ரி, நுங்கம்பாக்கத்தில் இருக்கக்கூடிய திருமூர்த்தி நகர் முழுவதும் அங்கு இருக்கக்கூடிய அனைத்து தெருக்களும், குறிப்பாக வேலாயுதம் தெரு, சுப்ராயன் தெரு, வீரபத்ரன் தெரு, பிஜிஎம் தெரு, துரைசாமி தெரு என அனைத்து தெருக்களும் பார்த்தீர்கள் என்றால் மழை வெள்ளத்தால் வந்து அந்த நீரால் வந்து மூழ்கி இருப்பதை நம்மளால் வந்து பார்க்க முடிகிறது. குறிப்பாக அனைத்து தெருக்களிலும் நீர் சூழ்ந்திருக்கிறது. ஆஹ் குறிப்பா அதிலும் குறிப்பாக வீரபத்ரன் தெரு முழுவதும் வந்து அந்த நீர் வந்து தேங்கி இருப்பதை வந்தால் நம்மளால் வந்து பார்க்க முடிகிறது. அந்த தெருவில் இருந்து அந்த நீர் அகற்றும் பணியில் மாநகராட்சி ஊழியர்கள் ஈடுபட்டிருக்கிறார்கள். குறிப்பாக டிராக்டரில் பொருத்தப்பட்டிருக்கக்கூடிய இயந்திரம் மூலமாக அந்த நீரை வந்து வெளியேற்ற முயற்சி செய்கிறார்கள். ஆனால் அந்த தெரு முழுவதும் தண்ணீர் வந்து இருந்து கொண்டேதான் இருக்கிறது. குறிப்பாக வே வேலாயுதம் தெரு, சுப்ராயன் தெரு உள்ளிட்ட பல்வேறு தெருக்களில் இருந்து அந்த தெருவுக்கு, அதாவது வீரபத்ரன் தெருவுக்கு வந்து நீர் வந்து கொண்டே இருக்கிறது. இதன் காரணமாக அந்த பகுதி முழுவதும் வெள்ளத்தால் சூழ்ந்து இன்னும் நீர் வந்து குறையாத, அந்த மழை நீர் வந்து குறையாத ஒரு சூழல் தான் வந்து நீடிக்கிறது. ஏனென்றால் அந்த வீரபத்ரன் தெருவில் இருக்கக்கூடிய ஒரு இடத்தில் தான் இரண்டு டிராக்டர்களை வைத்து ஒரு இடத்தில் எடுத்து உறிந்து இன்னொரு இடத்தில் வந்து விட்டு வருகிறார்கள். இதன் காரணமாக உடனடியாக அல்லது விரைவாகவோ அந்த மழை நீரை வந்து வெளியேற்ற முடியாத ஒரு சூழல் இருக்கிறது. காயத்ரி.
நன்றி செந்தில், கூடுதல் தகவல்களுக்காக. தொடர்ந்து ஒரு நிமிட செய்திகளை பார்க்கலாம். இலங்கையில் திட்வா புயல் பாதிப்பின் போது மீட்புப் பணியில் ஈடுபட்ட ஹெலிகாப்டர் விபத்திற்குள்ளான நிலையில் அது மீட்கப்பட்ட காட்சிதான் இது. திட்வா புயல் கோரதாண்டவம் ஆடிய இலங்கையில் உயிரிழந்தோரின் எண்ணிக்கை முன்னூற்று முப்பதை கடந்துள்ளது. இலங்கையில் மழை நின்றும் வெள்ளம் வடியாததால் அந்நாட்டு மக்கள் சொல்லொன்னா துயரில் மூழ்கியுள்ளனர். இடைவிடாது கொட்டி தீர்த்த மழையால் தேங்கிய வெள்ள நீரில் ரயில்வே பாலம் உள்ளிட்ட இடங்களில் தஞ்சமடைந்த மக்கள் கடற்படை ஹெலிகாப்டர் மூலம் மீட்கப்பட்டனர்.
வென்னப்புவ பிரதேசத்தில் மீட்புப் பணியில் ஈடுபட்ட போது ஹெலிகாப்டர் ஒன்று விபத்திற்குள்ளானதில் அதனை இயக்கிய விமானி உயிரிழந்தார். இந்நிலையில் வெள்ளத்தில் மூழ்கிய ஹெலிகாப்டரை அப்பகுதி மக்கள் இணைந்து கயிறு கட்டி இழுத்தனர். இதனிடையே இலங்கையில் உள்ள அனைத்து கல்வி நிலையங்களும் டிசம்பர் எட்டாம் தேதி வரை மூடப்படுவதாக அந்நாட்டு அரசு அறிவித்துள்ளது.
ரஷ்ய பிரதமர் புதின் வருகையின் போது இந்தியா ரஷ்யா இடையே அணுசக்தி ஒப்பந்தம் கையெழுத்தாவதற்கான வாய்ப்பு இருப்பதாக ரஷ்ய அதிபர் மாளிகை தெரிவித்துள்ளது. ரஷ்ய அதிபர் புதின் இரண்டு நாள் அரசுமுறை பயணமாக வரக்கூடிய நான்காம் தேதி இந்தியா வரவுள்ளார். அப்போது ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கையின் போது சிறப்பாக செயல்பட்ட எஸ் போர் ஹண்ட்ரட் ஏவுகணை தடுப்பு அமைப்பை இந்தியாவிடம் விற்பனை செய்வது குறித்து புதின் பேச்சுவார்த்தை நடத்துவார் என்று ரஷ்ய அதிபர் மாளிகை செய்தி தொடர்பாளர் டிமிட்ரி பெஸ்கோவ் தெரிவித்திருக்கிறார். இந்திய ராணுவத்தில் முப்பத்தி ஆறு சதவீத ஆயுதங்கள் ரஷ்ய தயாரிப்பு என்று குறிப்பிட்டவர் ஐந்தாவது தலைமுறை எஸ் யூ பிப்டி செவன் போர் விமானங்களை இந்தியாவுக்கு விற்பனை செய்வது குறித்தும் எஸ் யூ பிப்டி செவன் ரக விமானங்களை இந்தியாவிலேயே தயாரிப்பது குறித்தும் விவாதிக்க வாய்ப்பிருப்பதாகவும் கூடங்குளத்தில் அணுமின் நிலையத்தை சிறப்பாக செயல்படுத்தி வருவதாகவும் அதை தொடர விரும்புவதாகவும் குறிப்பிட்ட பெஸ்கோவ் இந்தியா ரஷ்யா இடையேயான அணுசக்தி ஒப்பந்தம் கையெழுத்தாவதற்கான சாத்தியக்கூறுகள் இருப்பதாகவும் தெரிவித்தார். மேலும் டெல்லி குண்டுவெடிப்பு சம்பவத்திற்கு கண்டனம் தெரிவித்த டிமிட்ரி பெஸ்கோவ் தீவிரவாதத்திற்கு எதிரான நடவடிக்கையில் இந்தியாவுடன் ரஷ்யா துணை நிற்கும் என்றும் கூறியுள்ளார்.